நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கோவில் ஸ்டைலில் puliyodharai paste பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து நம்ம ரைஸோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நம்ம கொண்டு போகலாம். இந்த பவுடர் இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ரொம்ப முக்கியமானது. எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே இல்லாதது. அது மட்டும் இல்லாமல் நம்ம புளியோதரை ஒரு பத்து பேர்த்துக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் எடுத்து நம்ம ரைஸ் மட்டும் வச்சா போதும், இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடரையும் இந்த பேஸ்ட்டையும் போட்டோம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே கோல்டன் கலரில் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கோயில் ஃபீலிங் வந்து நமக்கு வரும். கோயிலில் போய் சாப்பிட்ற அந்த ஃபீலிங், அந்த மனம் எல்லாமே வரும். ஸோ இது வந்து எப்படி பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் கொடுத்துருக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான அளவோடு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி செய்யுங்க. இப்போது ரெண்டு லெமன் சைஸ் புளி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் இருக்கிற புளி, கருப்பு புளி ரொம்ப நல்லாயிருக்கும். இது கிடைச்சா நீங்கள் வாங்கி பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட் வரும். இப்போ நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றிக்கணும். சுடுதண்ணி ஊற்றினா தான் அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் நல்லா வெளியே வரும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இது மாதிரி ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சிடறோம். இதுக்கப்புறமா இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். கருவேப்பிலை, வரமிளகாய், உப்பு தேவையான அளவு, பெருங்காயம், கட்டி பெருங்காயம், அதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ண நிலக்கடலை, மிளகு, கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கு உளுந்து, வெந்தயம் ரொம்ப முக்கியமானது, கொத்தமல்லி, எள். எள்ளு பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, பட் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வெல்லம், கடுகு, மஞ்சள் தூள், அவ்வளோதான். இப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் அந்த புளியில் இருக்கிற அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதை வடிகட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லைனா அப்படியே கையில் கூட வடிச்சுக்கலாம். இப்போது வெந்தயத்தை ரோஸ்ட் பண்ணணும். வெந்தயம் வந்து நல்லா வெடிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லைட் ப்ரௌன் ஆனால் போதும், ரொம்ப கருக விடாதீங்க, டேஸ்ட் வந்து மாறிடும். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா புளியோதரைக்கும் சரி, புளி எங்கே போட்டாலும் நம்ம வந்து வெந்தயம் போட்டே ஆகணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணோம்னா ஆற வச்சுட்டு மிக்சிலே அரைச்சிக்கலாம். இது மாதிரி சின்ன அம்மிக்கல் இருந்தனாலும் அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நல்லா குளிர்ச்சியை தரக்கூடியதுன்னு சொல்லலாம். இப்போ கொத்தமல்லி, அதுக்கப்புறம் மிளகு, அதுக்கப்புறம் வரமிளகாய், இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆற வச்சுட்டு அரைக்கணும். இப்போ எள்ளு, கருப்பு எள் வந்து ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். இன்கேஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க கருப்பு எள்ளு சாப்பிடக்கூடாதுன்னா இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க, நோ ப்ராப்ளம். இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதை ஆற வச்சுட்டு அரைங்க. இதை ஃபைன் பவுடர், இது ஐம்பது செகண்ட் மட்டும்தான் அரைக்கணும். இப்போது ஒரு கால் கப் நல்லெண்ணெய், நம்ம புளி வந்து நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். இப்போது கடுகு நல்லா வெடிக்க விடுங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதுவும் நல்லா லைட் ப்ரௌன் ஆகணும். அப்போ தான் நம்ம ஒன் மந்த் வரைக்கும் வச்சுருக்கும் போது கெட்டு போகாது. இது ஒரு பிக்கிள் மாதிரின்னு வச்சுக்கலாம் நம்ம. இப்போ நல்லா வறுத்த நிலக்கடலை, கருவேப்பிலை, வரமிளகாய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு மூணு கூட நீங்கள் போட்டுக்கலாம். காரம் ரொம்ப பிடிக்கிறவங்க நாலஞ்சு மிளகாய் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பெருங்காயம் நான் நல்லா வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வெந்தய பொடி நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ புளி அதை வந்து நம்ம அந்த லம்ஸ் எல்லாம் இல்லாமல் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா திக்காகி ஆல் ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இதை வந்து குக் பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் வடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படி உங்களுக்கு தெரியல, இது மாதிரி வந்து கையில் வச்சு நீங்கள் வடிக்க தெரியலன்னா நோ ப்ராப்ளம். ஸ்ட்ரெயினர் நோத்தி வடித்து வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக எடுத்து ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். நான் சொன்ன மாதிரி ஆயில் பிரிஞ்சு வரணும். கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. நீங்கள் மூடி வச்சுருங்க. மூடி வச்சு அப்பப்போ எடுத்து கிளறிக்கங்க. ரொம்ப நீங்கள் மூடி வச்சுட்டு விட்டிங்கனாலும் கீழே அடி பிடிச்சிரும். ஸோ நம்ம அப்பப்போ எடுத்து பார்க்கணும். ஸோ பாருங்கள், மேக்ஸிமம் ஆயில் எல்லாம் வெளியே வந்து இதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் திக்காகணும். இப்போ வெல்லம் போடுறோம். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். வெல்லம் வந்து அந்த புளியோட ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணும். வெல்லம் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் ஆனால் வெல்லம் அப்படிங்கிறது இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ பாருங்கள், மேக்ஸிமம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற வைக்க போகிறோம். ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டோன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒன் மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. மேக்ஸிமம் டூ வீக்ஸ்க்குள்ளே நம்ம ப்ரி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் ஆட் பண்ணலங்கிறதுனால ரெண்டு வாரத்துக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கிறது தான் ஓகே, நோ ப்ராப்ளம். இது வந்து நமக்கு வந்து ஒரு கரண்டி போட்டால் கூட ஒரு ரெண்டு கப் சாதத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடும். இதோடு சேர்த்து நம்ம கொஞ்சம் உருளைக்கிழங்கோ சிப்ஸோ எடுத்துக்கலாம், இல்லை வெண்டைக்காய் வச்சுக்கலாம். ஸோ அது மாதிரி கூட நீங்கள் கொஞ்சம் பொரியல் எடுத்துகிட்டு புளி சாதத்தை கொண்டு போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது கூட. தனியாக சாப்பிட்றதுக்கு இது மாதிரி நம்ம சாப்பிட்லாம். இதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா இந்த பவுடர் மறந்துடாதீங்க, இது ரொம்ப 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 முக்கியம். இந்த puliyodharai paste போடும்போது இதையும் போட்டு தான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மிக்ஸ் பண்ணணும், இல்லைன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது.
ஸோ இப்போது ஒரு பத்து பேர்த்துக்கு எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு ஆறு கப் அரிசி எடுத்துகிட்டு முப்பது நிமிஷம் ஊற வச்சுட்டு பதினஞ்சு கப் தண்ணி ஊற்றிட்டு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இது ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு ஆற விடணும். ஒரு ரெண்டு மினிட் ரெண்டு மூணு பிளேட்டில் கூட போட்டுங்க. இது ஏன் பண்ணுறோன்னா ரைஸ் செஞ்ச உடனே எடுத்து பண்ணிங்கன்னா கட்டி ஆகிடும். இப்படி ஆற வச்சிட்டிங்கன்னா ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். சோனா மசூரி எடுத்துக்கலாம், இல்லைன்னா கொல்லம் ரைஸ் கூட எடுத்துக்கலாம், பொன்னி ரைஸ் எது வேணாலும். இது நல்லெண்ணெய் உப்பு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்துடும். அதே மாதிரி இப்போவே நீங்கள் கட்டியாக இருந்துச்சுன்னா எடுத்து விட்டுக்கலாம். இப்போது எல்லாருமே வந்து புளியோதரை போட்டுட்டு கையில் பிசைகிறாங்க. பட் என்ன அப்படின்னா ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் அந்த புளியோதரை வச்சுருக்கணும் அப்படிங்கிற சமயத்தில் கையில் பிசைஞ்சால் கொஞ்சம் கெட்டு போக சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம எல்லாமே வந்து கரண்டிலேயே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அதான் நல்லது கூட. ஸோ ஒரு சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா புளியோதரை கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணுவாங்க. அதாவது கொஞ்சம் பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு புளியை கரைச்சி ஊற்றி வெந்தய பொடியெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. அது ஒரு மெத்தட், அதுவும் வந்து சூப்பராக இருக்கும். கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுற அந்த ஸ்டைலும் நான் கூடிய சீக்கிரமாக வீடியோ போடுறேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா புளியோதரை பேஸ்ட்டு அப்படியே எல்லாமே கொட்டிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாதியை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அந்த பவுடரையும், அதாவது கொத்தமல்லி, மிளகு, எள் அதெல்லாம் போட்டோம்ல அந்த பவுடர் அதெல்லாம் போட்டு நல்லா கட்டி எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் நல்லெண்ணெய் விடணும். ஆனால் இந்த ஆயிலே நமக்கு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். இதை சூடு பண்ணணும்னுலாம் அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம சூடான சாதத்தில் தான் போட்டு கிளற போகிறோம். ஸோ பாருங்கள், இந்த பேஸ்ட் இருந்துச்சுன்னா கே ரைஸ் மட்டும் வச்சா போதும். கிட்டத்தட்ட ரெண்டே நிமிஷத்தில் நம்ம ரைஸ் ரெடி ஆகிடும். அதாவது puli sadam லஞ்ச் பாக்ஸில் அப்படிங்கும்போது நான் சொல்கிற மாதிரி puli sadam கொஞ்சம், தயிர் சாதம் கொஞ்சம், கொஞ்சம் உருளைக்கிழங்கு, கொஞ்சம் சிப்ஸு, அது மாதிரி நீங்கள் கொண்டு போகலாம். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் Uthami Kitchen வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸ், சிம்பிளான ரெசிபிஸ், ஹெல்த்தியான ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்கள உங்களோட ஃபீட்பேக்கை பார்த்தா தான் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லையான்னு தெரியும். ஸோ உங்களுக்கு ரேட்டிங் கொடுக்கனாலும் நீங்கள் கமெண்ட் கமெண்ட்லேயே கொடுக்கலாம். நீங்கள் எவ்வளோன்னு சொல்லிவிட்டு இந்த புளி சாதத்துக்கு எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு சொல்லி.